சாகிங், ஊழ சதைன்னு சொல்கிறாங்கல்ல, சாகிங் ஆஃப் ஆர்ம்ஸு, இந்த இடத்துல தொலை தொலைன்னு இப்படி தொங்கிட்டு இருக்கிறது, ரைட்டில் இந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கிறது, அப்புறம் மூஞ்சில சாகிங் இருக்கிறது. சாகிங்னா ஊழ சதை. அண்ட் கழுத்தில் சிலருக்கு இருக்கிறது இப்படி எல்லாம் மடிப்பு மடிப்பாக லைன் லைனாக. அப்புறம் சாகிங் ஆஃப் பிரெஸ்ட், பிரெஸ்ட் வந்து சாகிங் ஆயிடுறது. அப்புறம் வந்து மேலே முதுகில், அப்புறம் குளூட்டியல் பெட்டெக்ஸ் மசில்ஸில், அப்புறம் வயிற்றுல, அப்புறம் லவ் ஹேண்டில்னு சைடில் சைடில் இப்படி தொங்கிட்டு இருக்கிறது, அப்புறம் தொடை மசில்ஸ் அந்த மாதிரியே இருக்கிறது, காஃப் சிலருக்கு காஃப் அந்த மாதிரி இருக்கிறது. அதனோட பயாலஜி, உயிரியல் விளக்கம், அது எப்படி நடக்குதுன்ட்டும், அப்புறம் என்னென்ன டிஃபிஷியன்சி, எதை என்னென்ன சத்து குறைபாடுனால அது நடக்குதுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஷார்ட்டாக பார்க்கலாம். அண்டு சேகிங்னா என்னன்னா ஊழ சதை, அது வந்து லூசனிங், லூஸாக ஆயிடுறது சதை. அதை தவிர ட்ரோப்பிங் ஆஃப் the skin, தோல் வந்து அப்படியே தோலோட உட்புற திசுக்களோட தளர்வும், அப்புறம் அதனால கீழே உளுந்துடுற தன்மை. சரிங்களா? அதுதான் வந்து அதை இப்போ எதுக்கும் இப்போ இதை கரெக்டாக தமிழில் சொல்ல முடியாதனால இங்கிலீஷில் சொல்கிறேன். சாகிங் மீன்ஸ் என்னன்னா the loosening or drooping of skin and underlying tissues. தோலும் அது கீழே இருக்கிற டிஷ்யூஸும் லூஸ் ஆயிடுது. இது யாருக்கு வருதுன்னா, காமனாக சாதாரணமாக யாருக்கு எங்கெங்கே வருதுன்னா, கன்னத்தில் வருது, கையில் வருது, வயிறில் வருது, தொடையில் வருது, கழுத்தில் வருது. இதெல்லாம் மோஸ்ட் காமனாக வருது. இது காரணம் வந்து தோலுக்கு கீழே இருக்கிற கொலேஜன்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அது one kind of protein. அந்த கொலேஜன் லாஸ்னால, அந்த கொலேஜன்கிறது வந்து லாஸ் ஆகிறதுனால, கொலேஜன்கிறத சத்து குறைபாடுனால வருது. அதை தவிர எலாஸ்டின் அப்படிங்கிற ஒரு குறைபாடுனால வருது. அதை தவிர மசில் டோன் கம்மியாகிறதுனால, சதையோட டோன் இருக்குல்ல, டோன் தான் அதனோட ஃபிர்ம் கெட்டித்தன்மையை வந்து நிர்வாகம் பண்ணுறது, அதனால் வருது. அப்புறம் கொழுப்பு ஃபார்ம் ஆகிறதுனால, ஃபேட் ஸ்ட்ரக்சர்னால, கொழுப்பு அமைப்புனால வருது. அப்புறம் இதெல்லாம் வந்து ஸ்கின்னுக்கு அடியிலையும் ஸ்கின்னுனாலையும் இதெல்லாம் நடக்குது. அப்புறம் கொழுப்பு வந்து ஸ்கின்னுக்கு அடியில் ஃபார்ம் ஆகிறதுனால இது நடக்குது. அப்புறம் என்னென்ன டிஃபிஷியன்சிஸ், என்னென்ன குறைபாடு இதை வந்து இதுக்கு காரணமாக இருக்குன்னா, புரத குறைபாடு, புரோட்டீன் டிஃபிஷியன்சி காரணமாக இருக்குது. புரதம் தான் வந்து பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் மசில். நம்ம சதைக்கு வந்து எப்படி பில்டிங் கட்டணும்னா செங்கல் வேணும்ல, அது மாதிரி சதைக்கான பில்டிங் பிளாக்ஸ் செங்கல் மாதிரி அது. அது வந்து அந்த புரோட்டீன் வந்து சதையை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான இதாக இருக்குது. அதை தவிர புரோட்டீன் வந்து தோலுக்கும் மிக மிக முக்கியமாக இருக்குது புரதச்சத்து. அப்போ போதுமான அளவுக்கு புரோட்டீன் இல்லாததுனால என்ன ஆகுதுன்னா, நம்மளோட தோல் அண்டு தசை இதெல்லாம் சீராக பராமரிக்க முடியாமல் போயிடுது. இதனால சதை வந்தது, ஊழ சதை மாதிரி, அது சலைன்னு கூட சொல்லலாம், அது வந்துடுது, இப்படி சாகிங் வந்துடுது. அதை தவிர விட்டமின் சி டிஃபிஷியன்சி குறைபாடு, விட்டமின் சி குறைபாடுனாலையும் நடக்குது. விட்டமின் சி இல்லைன்னா என்ன நடக்கும்னா கொலேஜனோட உற்பத்தி வந்து குறைஞ்சிருது. இதனால கொலேஜன் வந்து விட்டமின் சினால தான் அதை உருவாக்க முடியும். இதனால தோல் வந்து சுருங்கி சளைக்க ஆரம்பிச்சிருது ஒரு மாதிரி. அதனால வந்து இது மாதிரி சாகிங் வந்து நடந்துருது. அண்டு விட்டமின் சி தான் கொலேஜன் ப்ரொடக்ஷனுக்கு, கொலேஜன்கிறது ஒன் டைப் ஆஃப் புரோட்டீன். அதுக்கு அந்த கொலேஜன் தான் வந்து தோல் ஃபிர்மானா கெட்டியாகவும் அண்ட் டைட்டாகவும் இருக்கிறதுக்கு முக்கியமானதாக இருக்குது. அதை இது குறைச்சி விட்டுருது அண்டு சாகிங் வந்துடுது விட்டமின் சி இல்லாததுனால. அண்டு விட்டமின் டி குறைபாடுனாலையும் இது நடக்கும். விட்டமின் டி வந்து நம்மளோட செல்லோட குரோத்துக்கு, நம்மளோட செல்லுனால தானே உடல் ஆயிருக்கு, அதனோட திசுவோட குரோத்துக்கும் அதனோட வளர்ச்சிக்கும் அப்புறம் வந்து ஹார்மோனல் பேலன்ஸுக்கும் விட்டமின் டி வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. இதில் டிஃபிஷியன்சி ஆகிறது என்ன பண்ணுதுன்னா நம்மளோட ஸ்கின்னையும் மசிலையும், அதாவது சதையும் ரொம்ப லூஸ் பண்ணி விட்டுருது. ஸோ விட்டமின் டி தேவைப்பட்ட அளவில் இல்லாமல் போயிட்டாலும் தோலும் சதையும் பலவீனமாகி இது மாதிரி ஊழ சதை, அதாவது தொங்குறது, சாகிங் வந்து நடந்துருது. அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிங்க்கு, துத்தநாகம், அதனோட குறைபாடு. ஜிங்க் இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா கொலேஜனை வந்து ஃபார்ம் பண்ணுறது, அப்புறம் டிஷ்யூ ரிப்பேர், அதெல்லாம் வந்து திசுக்களோட புதுசாக திசுக்கள் உருவாக முடியாது ஜிங்க் இல்லைன்னா. அப்புறம் கொலேஜன் வந்து ஃபார்ம் ஆகாது சரியா. அதனால என்ன ஆகுதுன்னா தோலோட உறுதித்தன்மையை, அந்த டைட்னஸை, உறுதித்தன்மையை, ஃபர்ம்னஸை வந்து குறைச்சி விட்டுருது. அதை தவிர ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையும் ஹார்மோன் சீராக இல்லாததுனாலையும் குறைபாடுனாலையும் இது நடக்குது. நம்மளுக்கு வயசு ஏற ஏற என்ன ஆகுதுன்னா ஈஸ்ட்ரோஜனோட லெவல் குறையுது, டெஸ்டோஸ்டீரோனோட நம்ம அந்த லிபிடோ அட்ராக்ட் ஆகிறோம்ல, மேல் ஃபீமேல், ஆண் பெண் மேலே அட்ராக்ட் ஆகிற அந்த ஹார்மோன்ஸ் வந்து குறைஞ்சிருது. அந்த ஹார்மோன் வந்து சும்மா குறையாது, ஸ்ட்ரெஸ் ஆகிறது, அதை தப்புன்னு நினைக்கிறது, அதை கரெக்டாக அதை டீல் பண்ண தெரியறது இல்லை. ஸோ என்னதுன்னா அது அந்த க்ரோத் ஹார்மோன் பிட்யூட்டரி எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வளர்ச்சி விகிதமும் அந்த ஹார்மோனும் வந்து குறைஞ்சிருது. அதனால என்ன ஆகுதுன்னா ஸ்கின்னோட தோலோட எலாஸ்டிசிட்டி, அந்த விரியும் தன்மை, அப்புறம் மசில் டோன், சதையோட டோனை எல்லாம் குறைச்சி அதனாலையும் இந்த மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து தோல் மற்றும் தசைகளின் வலிமையை குறைச்சிருது. லாஸ்ட்டாக வர்றது நீர் இழப்பு, டீஹைட்ரேஷன். கரெக்டாக போதுமான அளவுக்கு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். தண்ணி தான் உடம்புல இருக்க ட்ரைனேஜ் வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் வெளியில் அனுப்பிச்சு தோலை நல்லா பார்த்துக்கும். அந்த தண்ணியை நம்ம சரியாக குடிக்கிறது இல்லை. தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ஸ்கின் வந்து ப்ளம்ப் அண்ட் எலாஸ்டிக், அதனோட ப்ளம்ப் அண்ட் எலாஸ்டிக் தன்மையை இழக்க வைக்குது. வாட்டர் வந்து ஸ்கின்னோட ப்ளம்ப் அண்ட் எலாஸ்டிசிட்டியை வந்து எலாஸ்டிக் தன்மையை வந்து மெயின்டைன் பண்ணுற ஒரு நல்ல ஒரு இது. ஸோ அந்த தண்ணியை நம்ம குடிக்காதனால தோலை உலர்த்தி ட்ரை ஆக்கி அப்புறம் சுருங்க வச்சிருது. இது வந்து நம்மளோட சாகிங் அதுக்கு வழிவகுத்துருது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா பயாலஜிக்கல் காசஸ் ஃபார் சாகிங் வேணால் பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து ஃபேக்டர் என்ன, இன்னொரு பக்கம் வந்து அதனோட அது சாகிங்க்கு எங்கே ரோல் ஆஃப் சாகிங் என்னன்னு பார்த்துடலாம். கொலேஜன் லாஸ் என்ன பண்ணுது? ஸ்கின்னோட உறுதித்தன்மை ஃபேமாக இருக்கிறத குறைச்சி விட்டுருது. அப்புறம் எலாஸ்டின் பிரேக் டவுன் என்ன பண்ணுதுன்னா, எலாஸ்டின்கிற பொருள் பிரேக் டவுன் என்ன பண்ணுதுன்னா எலாஸ்டினோட வீழ்ச்சி தோலோட நெகிழ்வுத்தன்மையை குறைச்சிருது, எலாஸ்டிசிட்டியை குறைச்சிருது. தசை மசில் ஏட்ரோஃபி, தசை பலவீனம் வந்து தோலுக்கு தர்ற ஆதரவை குறைச்சிருது. அப்புறம் கொழுப்பு வந்து ரீடிஸ்ட்ரிபியூஷன், கொழுப்பு மாறுறது வந்து என்ன பண்ணுதுன்னா தோலில் ஒரு தளர்வை ஏற்படுத்தி விட்டுருது. ஹார்மோன் குறைபாடு என்ன பண்ணுதுன்னா திசுக்கள் பழுதாகி மீள முடியாமல் அதனோட ரிப்பேர் நடக்காமல் ஸ்லோ டவுன் பண்ணிடுது. மீள முடியாமல் திரும்ப ரீஜெனரேஷன் நடக்க உதவியாக இருக்கிறது இல்லை. ஸோ இந்த ரூபத்தில் வந்து இதுதான் பயாலஜிக்கல் காஸ் ஆஃப் சாகிங். இந்த ரூபத்தில் இது அஃபெக்ட் பண்ணிடுது. இதுலேருந்து வெளியில் வர்றது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்போவும் நான் சொல்கிறேன். இதுலேருந்து வெளியில் வர்றது எப்படின்னு கேட்டால் just non aerobics, non weight bearing exercises. Non aerobics, non weight பேரிங்னா இந்த ரொம்ப அதிகமாக செய்கிறோம்ல, அதாவது ரொம்ப நடக்கிறது, ஓடுறது, அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸு, இது மாதிரி எல்லாம் இல்லாமல், டான்ஸ் இப்படியெல்லாம் இல்லாமல் உட்காந்து செய்கிறது இல்லை படுத்துட்டு செய்கிறது, அந்த மாதிரி அமைதியாக ஜென்டிலாக தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எங்கே பிரச்சனை இருக்கோ இல்லை ஒட்டு மொத்தமாக ஜென்டிலாக ஒரு 7 ரெப்பிட்டிஷன் அந்த மாதிரி செஞ்சு, இன்க்ளூடிங் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி எல்லாம் செஞ்சு அந்த மாதிரி செய்கிற எக்ஸசைஸ் இதில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. This Prakash physiotherapist.